யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருட்டு அதிர்ஷ்டம்னு இருக்குதுங்க. இயற்கையிலேயே நமக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னா, 2ஆம் இடமும் 9ஆம் இடமும் 11ஆம் இடத்திலையும் சுபகிரகத்துடைய தொடர்போ, சுபகிரகத்தினுடைய பார்வையோ, அல்லது சுபகிரகம் அங்கேயே அமர்ந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் உண்டு. இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் யார் அப்படின்னா ராகு பகவான் தாங்க. பாவகிரகம்னு சொல்கிறோம். அந்த குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதே போல் குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுனா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டுங்க. 11ஆம் இடமும் 5ஆம் இடமும் தொடர்பு இருந்தால் பூர்வ புண்ணியத்திலேயே போன ஜென்மத்திலேயே நீங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்போடு தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்துக்கணும். பார்த்தாதான் இனிமே வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.